சுதந்திர இந்தியாவில் தொடர்ந்து 3 முறை பிரதமர் பதவியை வகித்தவர் என்ற நேருவின் ஹாட்ரிக் சாதனையை தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமன் செய்து வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இது தவிர இந்தியா சுதந்திரமடைந்த பிறகு பிறந்த முதல் பிரதமர் என்ற சிறப்பும் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு உள்ளது. எந்தவித அரசியல் பின்புலம் இல்லாத சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்த அவர் இன்றைக்கு புதிய உச்சம் கண்டிருக்கிறார் என்றால் அது ஒன்றும் எளிதாக நடந்துவிடவில்லை. அதற்காக அவர் கடந்து வந்த பாதைகள் கரடு முரடானவை, கற்களும் முற்களும் நிறைந்தவை. குஜராத் மாநிலம் வட்நகரில் 1950ஆம் ஆண்டு செப்டம்பர் 17ஆம் தேதி முல்சந்த் மோடி ஹீரா பெண் தம்பதிக்கு மூன்றாவது மகனாக பிறந்தவர்தான் திரு நரேந்திர மோடி அவர்கள். குடும்பத்தில் 5 மகன்கள், ஒரு மகளை காப்பாற்றுவதற்காக தந்தை முல்சந்த் மோடி வட்நகர் ரயில் நிலையத்தில் டீ கடை நடத்தி வந்தார். தாயார் ஹீரா பெண்ணோ வீடு வீடாக சென்று கிடைத்த வேலைகளை செய்து கணவருக்கு உறுதுணையாக இருந்தார். தன்னுடைய தந்தைக்கு உதவியாக நரேந்திர மோடி அவர்களும் டீயை கையில் எடுத்துக்கொண்டு ரயில் பெட்டிகளில் பயணிகளிடம் விற்பனை செய்து வந்தார். தன்னுடைய பள்ளி பருவத்தில் சராசரி மாணவனாக இருந்த அவருக்கு RSS இயக்கத்தின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டது. தன்னுடைய 8வது வயதிலேயே அதில் உள்ள தேசிய தொண்டர் அணியில் சேர்ந்து கொண்டார். ஆன்மீகத்தின் மீதும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராக திகழ்ந்தார். தன்னுடைய 10வது வயதில் RSS இயக்கத்தின் நிரந்தர உறுப்பினராக சேர்ந்த பிறகு நரேந்திர மோடி அவர்கள் மணிநகரில் உள்ள அந்த இயக்கத்தின் அலுவலகமே தனது வீடாக மாற்றினார். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் மாணவ குழுவின் தலைவராகவும் அவர் இருந்து வந்தார். அரசியல் மீது ஏற்பட்ட ஆர்வத்தால் குஜராத் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து அரசியல் அறிவியல் துறையில் முதுகலை பட்டமும் பெற்றார். இந்தியாவில் 1975ஆம் ஆண்டு நெருக்கடி நிலை அமலில் இருந்தபோது நடந்த போராட்டங்களில் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்தி கொண்டிருந்த நரேந்திர மோடிக்கு பல அரசியல் தலைவர்களின் அறிமுகமும் கிடைத்தது. 1987ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா தலைவர்களில் ஒருவரான LK Advani அவர்கள் நரேந்திர மோடியை கட்சியின் அமைப்பு செயலாளராக நியமித்தார். அடுத்த ஓராண்டிலேயே கட்சியின் குஜராத் மாநில பொதுச் செயலாளராக உயர்த்தப்பட்டார்.
1990ஆம் ஆண்டு LK Advani அவர்கள் நடத்திய ரத யாத்திரைக்கு வியூகம் வகுத்து கொடுத்தவரே இந்த நரேந்திர மோடி அவர்கள்தான். 1998ஆம் ஆண்டு குஜராத் இமாச்சல் பிரதேச தேர்தல் பொறுப்பாளராகவும் திரு நரேந்திர மோடி அவர்கள் நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு இமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பொதுச் செயலாளராகவும் திரு நரேந்திர மோடி அவர்கள் நியமிக்கப்பட்டார். அதே ஆண்டு வாஜ்பாய் பிரதமராக பதவியேற்ற போது நரேந்திர மோடிக்கு தேசிய செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. பின்னர் 2001ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி குஜராத் முதல் மந்திரியாக இருந்த கேசுபாய் பட்டேல் ராஜினாமா செய்ததால் அதற்கு அடுத்த நாள் பாரதிய ஜனதா தனி பெரும்பான்மையுடன் திரு நரேந்திர மோடி அவர்கள் முதல் மந்திரியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் நடந்த சட்டசபை இடைத்தேர்தலில் போட்டியிட்டு அவர் வெற்றியும் கண்டார். 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி நடந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை தொடர்ந்து தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார் திரு நரேந்திர மோடி அவர்கள். ஆனாலும் அதே ஆண்டில் நடந்த சட்டசபை தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்று குஜராத் முதல் மந்திரியாக இரண்டாவது முறையாக பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் 5 வருடம் கழித்து 2007ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலிலும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக குஜராத் முதல் மந்திரியாக திரு நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். குஜராத் அரசியல் வரலாற்றில் நீண்டகால முதல் மந்திரியாக இருந்தவர் என்ற சாதனையை படைத்த அவர் 2012ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று நான்காவது முறையாக குஜராத் முதல் மந்திரியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த நேரத்தில் குஜராத்தில் சோலார் மின் உற்பத்தியை அதிகரித்து மின்மிகை மாநிலமாக மாற்றி காட்டியதுடன் இளைஞர்கள் போதையின் பாதைக்கு செல்லாமல் இருக்க போதைப் பொருட்களுக்கு குஜராத் மாநிலத்தில் தடை விதித்தவர்தான் இந்த நரேந்திர மோடி அவர்கள். மாநிலம் முழுவதும் தண்ணீர் வசதி, சாலை வசதி, விவசாய வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி ஆகியவற்றை ஏற்படுத்தி மாநிலத்தை முன்னணிக்கு கொண்டு வந்து குஜராத் மாடலை நாடறிய செய்தவர்தான் இந்த நரேந்திர மோடி அவர்கள். அந்த நேரத்தில் மத்தியில் காங்கிரஸ் அரசின் 10 ஆண்டுகால ஆட்சி முடிவடையும் தருவாயில் இருந்தது. எனவே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் மிகவும் சக்தி வாய்ந்த பிரபலமான ஒரு தலைவரை பிரதமர் வேட்பாளராக நிறுத்த வேண்டிய கட்டாயம் அந்த கட்சியின் தலைமைக்கு ஏற்பட்டது.
அதன் அடிப்படையில் 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்த பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டத்தில் பிரதமர் வேட்பாளராக திரு நரேந்திர மோடி அவர்கள் அறிவிக்கப்பட்டார். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றது. பிரதமராக திரு நரேந்திர மோடி பொறுப்பேற்றார். அந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று தூய்மை இந்தியா என்ற மிக சிறந்த திட்டத்தை நாடு முழுவதும் தொடங்கி அதில் வெற்றியும் கண்டவர்தான் நரேந்திர மோடி அவர்கள். 2019ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக பாரதிய ஜனதா ஆட்சி அமைத்தபோது பிரதமர் நரேந்திர மோடி சில அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டார். முக்கியமாக முத்தலாக் மசோதா நிறைவேற்றம், காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து ரத்து, பொதுத்துறை வங்கிகளை குறைத்து 12ஆக குறைத்தது, குடியுரிமை திருத்தச் சட்டம், பெண்களுக்கான இடஒதுக்கீடு, புதிய நாடாளுமன்றம் திறப்பு, அனைத்து விவசாயிகளுக்கும் ஆண்டுதோறும் ரூபாய் 6000 நிதி உதவி, அயோத்தியில் பாலராமர் கோயில் திறப்பு என அடுக்கடுக்கான சாதனைகளை பாரதிய ஜனதா அரசு படைத்தது. இந்த சாதனைகளுடன் 18வது நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த பாரதிய ஜனதாவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றாலும் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஐக்கிய ஜனதாதளம் கட்சி தலைவர் நிதிஷ்குமார் ஆதரவுடன் 293 இடங்களை கைப்பற்றி தற்போது ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. அரசியலில் தொடக்கம் முதலே வெற்றியையே கண்டு வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தற்போது மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஹாட்ரிக் சாதனை படைத்துள்ளார். நேருவின் சாதனையை சமன் செய்து புதிய வரலாற்றை படைத்துவிட்டார் திரு நரேந்திர மோடி அவர்கள். இனி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு என்னென்ன வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்த போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். பாரதத்தின் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்டிருக்கும் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
Draupadi Murmu.
माननीय राष्ट्रपति महोदया, आपकी अनुमति हो तो समारोह प्रारंभ किया जाए। मंत्री श्री नरेंद्र दामोदर दास मोदी।
मैं
मैं नरेंद्र दामोदर दास मोदी ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा। मैं भारत की प्रभुता और अखंडता अक्षुण्ण रखूंगा। मैं संघ के प्रधानमंत्री के रूप में अपने कर्तव्यों का श्रद्धापूर्वक और शुद्ध अंतःकरण से निर्वहन करूंगा तथा मैं भय या पक्षपात, अनुराग या द्वेष के बिना सभी प्रकार के लोगों के प्रति संविधान और विधि के अनुसार न्याय करूंगा।
मैं
मैं नरेंद्र दामोदर दास मोदी ईश्वर की शपथ लेता हूं कि जो विषय संघ के प्रधानमंत्री के रूप में मेरे विचार के लिए लाया जाएगा अथवा मुझे ज्ञात होगा, उसे किसी व्यक्ति या व्यक्तियों को तब के सिवाय जबकि प्रधानमंत्री के रूप में अपने कर्तव्यों के सम्यक निर्वहन के लिए ऐसा करना अपेक्षित हो, मैं प्रत्यक्ष अथवा अप्रत्यक्ष रूप से संसूचित या प्रकट नहीं करूंगा।